அலுவலகத்துக்கு போனா உயரதிகாரிகள்ல இருந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் வரைக்கும் ரொம்ப எளிமையாக சமாளிப்பாங்க. அதுலயும் சிரிச்சு பேசியே சமாளிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி.
இவர்களுக்கு
இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல அந்த வக்ரம் அடைகிறார். பத்தாம் இடம்ன்றது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த இந்த இடத்துல அந்த சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு அப்படின்னாலே உங்களுடைய தொழிலாகப்பட்டது விரைவு தன்மை பெறறதுக்கு உண்டான ஒரு நேருடைய ரெஸ்டாரண்ட் ஒரு சர்டன் பீரியட்ல இந்த ஒரு நான்கரை மாதத்துக்குள்ள ரொம்ப பிரபலமாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
நேரமாக
இந்த காலகட்டம் மிதுனராசி என்பவர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான கட்டாய விஷயம் எப்படி என்ன, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உயரதிகாரிகள்னால இவர்களோட போராடவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பர்கள் அவர்களால மிகப்பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பாங்க.
நிறைய
உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரம் அடைய போறார். பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை. இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா சில பேருக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த மிதுன ராசியில பிறந்துட்டு நாங்க ரொம்ப படாத பாடுபடுறோம், எங்களுக்கு இல்லாத துன்பங்களே இல்லை. அதுலயும் பாத்தீங்கன்னா இவர்கள் குடும்பத்தை ஒரு நடத்துறதுல ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு காலகட்டமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். வெளியிடத்துல பாத்தீங்கன்னா எல்லாரையும் சமாளிச்சிருவாங்க. அலுவலகத்துக்கு போனா உயரதிகாரிகள்ல இருந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் வரைக்கும் ரொம்ப எளிமையாக சமாளிப்பாங்க. அதுலயும் சிரிச்சு பேசியே சமாளிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். பேச்சாற்றல் அதிகமா இருக்கும். ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பத்து பதில் சொல்லுவாங்க. அந்த பத்து பதில்ல அந்த கேள்வி கேட்ட நபர் இதுக்கு உண்டான பதில் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அவர் வெளியில போயிடுவார். அந்த அளவுக்கு பேச்சாற்றல்ன்றது மிக அருமையாக இருக்கும். ஒரு அறிவு கூர்மை, எந்த இடத்துல இருந்து எந்த விஷயத்த நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவு கூர்மை, ஒரு புத்திசாலித்தனம்ன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படிப்பட்ட அன்பர்கள் குடும்பத்தை பார்த்தா பயப்படுவாங்க. ஏன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை சமாளிக்கிறதுக்கு இவர்களால முடியவே முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களினுடைய பாசம் அங்க இவர்களை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பாசத்தினால கொஞ்சம் எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் கிட்ட நம்ம கோபத்தை காட்டக்கூடாது, நம்மளுடைய அதிகாரத்தன்மையை காட்டக்கூடாது, சும்மா வளவளன்னு பேசக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு பேசுறதுனால இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும். இந்த இத இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் பாசிட்டிவா யூஸ் பண்ணி அவர்களை வெளியிடத்துக்கு போனாலே தேவையில்லாம அவமானப்படுத்துறது, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாமே வீட்டுல நான் தான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு ஆஹ் ஒரு போலித்தனமான ஒரு குடும்ப வாழ்க்கைன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல அந்த வக்ரம் அடைகிறார். பத்தாம் இடம்ன்றது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த இந்த இடத்துல அந்த சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு அப்படின்னாலே உங்களுடைய தொழிலாகப்பட்டது விரைவு தன்மை பெறறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மந்தமான ஒரு தொழில், என்ன ஒரு முயற்சிகள் செய்தாலும் அந்த தொழில்ல பெரிய அளவுக்கு மந்தத்தன்மை மந்தத்தன்மையோட இருக்கு. அந்த மந்தத்தன்மை எல்லாமே முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நான்கரை மாதங்கள் சனி வக்ர காலகட்டங்கள். இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவானினுடைய ஒரு தன்மை பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வாங்க வாய்ப்புகள் நிறைய வரும். பிசினஸ் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் சில பேருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் கூட வரும். ஆனா இவர்கள் அதுல பெரிய அளவுக்கு முயற்சிகள் செய்ய மாட்டாங்க. அதுதான் இந்த மிதுனராசி என்பர்களினுடைய ஒரு நெகட்டிவே நெகட்டிவான பாயிண்ட். கண்ணுக்கு எதிர்த்தாப்புல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே ஊர் ஊரா திரிவாங்க. எங்கேயாவது நம்மளுக்கு பிசினஸ் ஆர்டர்ஸ் வராதா அப்படின்ற மாதிரியாக அந்த அந்த அளவுக்கு ஒரு அலைச்சலை ஏற்படுத்தி கொள்பவர்கள் நம்ம மிதுனராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுனராசி என்பர்களுக்கு நேரடியாவே உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதை நீங்க நல்லா பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தும் போது நல்ல வருமானங்கள், நிறைய ஒரு வளர்ச்சிகள், தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் அந்த வெளிநாட்டுல பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். உங்களுடைய ரெஸ்டாரண்ட் ஒரு சர்டன் பீரியட்ல இந்த ஒரு நான்கரை மாதத்துக்குள்ள ரொம்ப பிரபலமாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டம் மிதுனராசி என்பவர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான கட்டாய விஷயம் எப்படி என்ன அப்படின்னா, ரொம்ப பேசக்கூடாது. உங்களுடைய பேச்சாற்றலை அந்த இடத்துல காமிக்க கூடாது, செயல்ல தான் அதிகமா காமிக்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரம் பெறாருன்னாலே பாத்தீங்கன்னா உழைப்பு தன்மைன்றது அதிகமாக இருக்கும். நீங்க என்னதான் ரொம்ப ஸ்லோ டவுனா வேலை பார்த்தா கூட அந்த சனி பகவான் உங்களை அடுத்தடுத்து அடுத்தடுத்து வேலையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு அந்த உழைப்புன்றது உழைப்பாற்றல்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வெட்டியான ஒரு பேச்சு பேச்சுவார்த்தைகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு பிசினஸ்க்கு தேவையான சில விஷயங்களை உழைக்கும் போது கண்டிப்பான ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த சனி பகவான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார். இந்த காலகட்டம் அந்த சனி பகவான் வக்கர பார்வையாக உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த ராசி நபர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபம் பிசினஸ் சம்பந்தமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வியாதி நிவர்த்திகள் இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. ஏன்னா நான்காம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தையும் அந்த சனி பகவான் வக்கர பார்வையாக பார்க்கறதுனால ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்த ஒரு சில நபர்கள் கூட இந்த நான்கரை மாதத்துல கொஞ்சம் அப்படி ஆஹ் ஒரு லிபரலா சரியாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இனிமே இவங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்லயே கைவிரிச்ச நபர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுத்து அவர்களினுடைய பாடி ஃபங்க்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா விரைவாக செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த சனி வக்ரத்தன்மை காலகட்டத்துல அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையே அவர்கள் எல்லாருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு தான் இந்த சனி வக்ரத்தன்மை முடிய போகுது. அந்த தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாத்தையுமே, தாமத திருமணங்கள் எல்லாத்தையுமே மிக விரைவாக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுல என்ன ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட்னா, திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் தன்னுடைய கம்யூனிட்டில இருந்து வேற கம்யூனிட்டில முயற்சி செய்யக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இந்த கம்யூனிட்டில எங்களுக்கு நபர்களே இல்லை, எங்களுக்கு வரன்களே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய கம்யூனிட்டில இருந்து வேற கம்யூனிட்டில இருந்து அந்த வரன்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அது மிக எளிதாக ஒரு சுலபமாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இருக்க போகுது. இது முதல்லயே தெரிஞ்சிருந்தா நாங்க அப்பவே பண்ணியிருந்திருப்போமே, இத்தனை நாள் வரைக்கும் நாங்க டிலே பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தமும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். சனி இப்பதானே வக்ரம் ஆகுறாரு, அவர் வக்ர ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு திருமணம் நட நடக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நான்கரை மாதத்துக்குள்ள திருமணம் ஒரு நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. வேலை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகரிச்சு அதுல இருந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு டைமும் கூட.
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உயரதிகாரிகள்னால இவர்களோட போராடவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் அவர்களால மிகப்பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. அதே சமயத்துல வேலை இடத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆஹ் மாற்றங்களும் இந்த காலகட்டம் சந்திக்க போறீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்யறவங்க, வெளிநாட்டுல போய் தொழில் செய்யணும்னு ஆரம்பிக்கிறவங்க, ஸ்டூடெண்ட் விசாவா இருந்து புதிதாக வேலை கிடைக்கணும் முயற்சி செய்யறவங்க, இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரத்தன்மை உங்களை மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஒரு நல்ல ஒரு நீதிமானாகவும் செயல்பட வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி திசை குரு புத்தி நடக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு திசை உங்களுக்கு புதன் புத்தி நடக்குது. இந்த மாதிரியான நேரத்துல இந்த சனி வந்து எப்படி எங்களுக்கு இம்பாக்ட் கொடுக்கும், இந்த சனி வக்ரம் அடையும் போது எங்களுக்கு இந்த ஜாதகத்துல எப்படி இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க, இல்ல எங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் செய்யணும், தொழில் ஆரம்பிக்கணும்னு ஒரு முயற்சி செய்ய போறோம். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரம் உங்களை தொழில் செய்யறதுக்கு உண்டான எல்லா முயற்சியிலையும் இறக்கி விட்டுரும். நான்கரை மாதங்கள் தற்காலிக ஒரு சூழ்நிலை தான். ஆனா அதுக்குண்டான எல்லா முயற்சிகளையும் இறக்கி விட்டுட்டு நீங்க தொழில் செய்யறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளையும் தேடி கொடுத்துரும். அதனால புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.